Hi hello வணக்கம், welcome to my channel. Easter குண்டு தாக்குதல் நடந்து ஒட்டுமொத்தமாக ஆறு வருடங்கள் வந்து முடிவடைந்து விட்டது. இந்த ஆறு வருடங்களாக இந்த குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து தங்களுக்கான நீதி கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஆறு வருட முடிவிலும் அவர்களுக்கான நீதி வந்து கிடைக்கவில்லை. இந்த ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து பதவியேற்ற பிறகு ஒரு ஜனாதிபதி விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அந்த விசாரணை குழு வந்து இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக விசாரணைகளை செய்தது. அறிக்கை ஒன்றும் தயாரிக்கப்பட்டது. தற்பொழுது ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்கனுடைய உத்தரவின் பேரில் வந்து சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு வந்து அந்த அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. சட்டமாதிபர் திணைக்களம் வந்து அந்த அறிக்கையை வைத்துக்கொண்டு இனி விசாரணைகளை வந்து மேற்கொள்ளும். இலங்கையைச் சேர்ந்த மக்கள், வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு சுற்றுலா வந்த மக்கள் இறந்திருக்கிறார்கள். மிக மோசமான குண்டு தாக்குதல். ஒரு யுத்தம் ஒன்று நடந்தது, உள்நாட்டுப் போர். அந்த உள்நாட்டுப் போர் முடிவடைந்த பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு பாரதூரமான தாக்குதல். இந்த தாக்குதலாலே இலங்கையிலே உள்ள மக்கள் உயிரிழந்தார்கள். வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு சுற்றுலா வந்தவர்கள் உயிரிழந்தார்கள். ஒட்டுமொத்தமாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து இலங்கைக்கும் ஏற்படுத்தியது. அதே போல் சர்வதேச நாடுகளிலிருந்து இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளுக்கும் வந்து ஏற்படுத்தியது. தற்பொழுதும் கூட இந்த வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு வந்து ஒரு அச்சம் இருக்கின்றது. ஏற்கனவே நடந்த தாக்குதலுக்கான நீதியை வந்து இலங்கையில் இருக்கிற அரசாங்கங்களாலே வந்து பெற்றுத்தர முடியவில்லை. அதனாலே நாங்கள் திருப்பவும் இலங்கை சென்றால் எங்களுக்கு ஒரு அச்சம் நிகழும் என்ற எண்ணத்திலே பல சுற்றுலா பயணிகள் வந்து தற்பொழுதும் பல அச்சத்தின் மத்தியிலே வந்து இலங்கைக்கு சுற்றுலா வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் வந்து இடம்பெற்ற பிறகு கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் வந்து ஜனாதிபதியாக பதவியேற்றார். அவரும் ஒரு விசாரணை குழுவை வந்து நியமித்தார். அந்த விசாரணை குழுவும் விசாரணைகளை வந்து செய்தது. அதற்கு பிறகு கோட்டபாய அவர்கள் வந்து நாட்டை விட்டு துரத்தி அடிக்கப்பட்ட பிறகு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்து நாட்டை பொறுப்பேற்றார். அவர் தலைமையிலும் இந்த ஒரு விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அந்த விசாரணை குழுவும் வந்து விசாரணைகளை வந்து செய்தது. உண்மையாக செய்தார்களா என்று கேட்டால் அது வந்து கேள்விக்குறி. தற்பொழுது இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து பதவியேற்ற பிறகு அவர் தலைமையிலேயுமே வந்து ஒரு விசாரணை குழு வந்து நியமிக்கப்பட்டு அந்த விசாரணை குழு விசாரணைகளை செய்து அறிக்கையும் தயாரித்து அந்த அறிக்கையை வந்து சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விசாரணை அறிக்கையை வைத்துக்கொண்டு சட்டமாதிபர் திணைக்களம் வந்து நடவடிக்கைகளை வந்து இனிவரும் நாட்களிலே வந்து செய்யும். இந்த குண்டு தாக்குதல் வந்து நடைபெற்று ஒட்டுமொத்தமாக வந்து ஆறு வருடங்கள் வந்து முடிவடைந்துவிட்டது. ஏன் இன்னும் கூட இதற்கான நீதி வந்து கிடைக்கவில்லை? எதற்காக கடந்த இரண்டு அரசாங்கங்கள் வந்து இதனை வந்து சரியாக செய்யவில்லை, விசாரணைகளை வந்து முன்னெடுக்கவில்லை, ஏன் குற்றவாளிகளை அவர்கள் வந்து கண்டறியவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி என்றதை விட இது யாராலே செய்யப்பட்டது, யார் திட்டமிட்டார்கள் என்றெல்லாமே வந்து கடந்த இரண்டு ஆட்சியாளர்களுக்கு தெரியும். அவர்களுக்கு தெரியாமல் இல்லை, அவர்களுக்கு தெரியும்.
அவர்கள் அந்த ஆட்சியாளர்களை வந்து காப்பாற்றுகின்றார்கள். இல்லைன்னு சொன்னால் அந்த ஆட்சியாளர்களை வந்து தாங்கள் தண்டித்தால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும் என்ற காரணத்துக்காகத்தான் இந்த மாறி மாறி வந்த ஆட்சியாளர்கள் வந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுக்காமல் அப்படியே விசாரணை செய்கின்றோம், அது செய்கின்றோம், இது செய்கின்றோம் என்று சொல்லி இழுத்தடித்தார்கள் என்பதும் ஒரு குற்றச்சாட்டு. தற்பொழுது இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இந்த ஜனாதிபதியாக வந்த பிறகு இது தொடர்பாக பரபரப்பாக பேசப்பட்டது. ஏன்னு சொன்னால் இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூட இந்த ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு நேரடியாக சென்று அந்த தாக்குதல் நடந்த இடத்துக்கு சென்று அங்கே உள்ள மக்களோடு வந்து கலந்துரையாடினார். அதிலேயுமே வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களாலே வந்து வாக்குறுதி வழங்கப்பட்டது, அதற்கான நீதியை வந்து தன்னாலே பெற்றுத்தர முடியும் என்று சொல்லி தொடர்ச்சியாக விசாரணைகள் வந்து செய்யப்பட்டது. தற்பொழுது சில முக்கிய நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறையிலே இருந்த ஒரு நபர், அவர்தான் அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலை வந்து வழிநடத்தினார் என்ற குற்றச்சாட்டு ஒன்று இருக்கிறது. அவர்தான் பிள்ளையான். பிள்ளையான் யாரோடு நெருக்கமாக இருந்தவர் என்றது எல்லாருக்குமே தெரியும். அதாவது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலே இருந்து விலகினா பிறகு அவர் முழுக்க முழுக்க ஒரு கைக்கூலியாக செயற்பட்டார். அதாவது ராஜபக்ச குடும்பத்தினுடைய ஒரு கைக்கூலி. ராஜபக்ச குடும்பம் எதை சொல்கின்றதோ அதை இந்த பிள்ளையான் அவர்கள் வந்து நிறைவேற்றுவார். இதுதான் பிள்ளையான் அவர்கள் வந்து விடுதலை புலி இயக்கத்திலிருந்து விலகினா பிறகு செய்த தொழில். அதற்கு பிறகு பிள்ளையான் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அப்படியே படிப்படியாக அரசியலுக்குள்ளே வருகின்றார். அரசியலுக்குள்ளே வந்த பிறகு அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கூட கொடுக்கப்பட்டது. இப்படி பல சலுகைகள் வந்து கொடுக்கப்பட்டது. எதற்காக? பிள்ளையான் அவர்கள் வந்து கைக்கூலியாக இருந்தார். கைக்கூலியாக இருந்த காலத்திலே வந்து பிள்ளையான் தனக்கு மேலே உள்ள அதிகாரிகள் உத்தரவை வந்து நிறைவேற்றன்றதுக்காக இப்படியான பல சலுகைகள் வந்து பிள்ளையானுக்கு வழங்கப்பட்டதாக வந்து குற்றச்சாட்டுக்கள் வந்து தற்பொழுதும் கூட இருக்கிறது. அதே போல் பிள்ளையானுடைய நெருங்கிய நபராக இருந்த அசாத் மௌலானா அவர் வந்து தற்பொழுது வெளிநாட்டில், அவருக்கும் சில முக்கியமான விடயங்கள் தெரியும். மிக குறிப்பாக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் வந்து அசாத் மௌலானா அவர்களுக்கும் வந்து தெரியும். தற்பொழுது இன்னொரு நபருடைய பெயர் வந்து சமூக வலைத்தளங்களில் மிக பரபரப்பாக வந்து பேசப்படுகிறது. பிள்ளையானுடைய மிக நெருங்கிய நபராக இருந்த குகன் என்ற நபரும் கூட தற்பொழுது வந்து அவருமே வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்படுகிறார். அவருக்கும் இந்த பிள்ளையானுடைய நடவடிக்கைகள் எல்லாமே தெரியும் என்றெல்லாமே வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்படுகிறது. இந்த பிள்ளையான் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
அதே போல் பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஈஸ்டர் சண்டே அட்டாக் தொடர்பான குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. அதற்கு பிறகு பிள்ளையான் அவர்கள் வந்து தமிழீழ விடுதலை புலி இயக்கத்திலேருந்து விலகினா பிறகு அதற்கு பிறகு நடந்த கொலைகள், கடத்தல்கள், இப்படி பல்வேறு குற்றச்செயல்களோடு வந்து பிள்ளையான் அவர்கள் வந்து தொடர்பட்டிருக்கிறார். இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் வந்து இந்த பிள்ளையான் மீது இருக்கிறது. இந்த பிள்ளையானுக்கு யார் உத்தரவிட்டது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. மிகப்பெரிய ஒரு கேள்வி என்றதை விட அது யார் என்று சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதனை வந்து பொது வழியிலே வந்து பேச முடியாது. அது தற்பொழுது இருக்கிற ஆட்சியாளர் என்றான கடந்த காலத்திலே மாறி மாறி வந்த, அதாவது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம் இடம்பெற்ற பிறகு ரெண்டு ஜனாதிபதிகள் வந்தார்கள். அவர்களுக்கு தெரியும் இது யாராலே செய்தது, யாருடைய தூண்டுதலின் பேராலே செய்யப்பட்டது என்றெல்லாமே தெரியும். ஆனால் அதனை வந்து பொது வழியிலே கொண்டு வர முடியாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல். ஏன்னு சொன்னால் ஒரு ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றத்துக்காகத்தான் இந்த ஈஸ்டர் தாக்குதல் வந்து இடம்பெற்றது. ஆனால் அந்த தாக்குதலை வந்து ஆட்சி மாற்றத்துக்காகவும் அரசியல் தேவைக்காகவும் வந்து நிறைவேற்றி போட்டு குறித்த ஒரு சமூகத்தின் மீது ஒட்டுமொத்த பழியையும் வந்து சுமத்தப்பட்டதுதான் இங்கே கடந்த கால இரண்டு ஆட்சியாளர்கள் செய்த விடயம். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சிலரால் அந்த தாக்குதல் வந்து இடம்பெற்றது. ஆனால் அந்த குறிப்பிட்ட நபர்கள் சார்ந்திருக்கின்ற ஒட்டுமொத்த சமூகத்தையுமே ஒட்டுமொத்த மத மக்களையுமே வந்து குற்றஞ்சாட்டி அவர்களை வந்து மிக மோசமாக சித்தரித்து பல நடவடிக்கைகள் வந்து செய்யப்பட்டது. அந்த காலத்தில் வந்து இரண்டு ஜனாதிபதிகள் இருந்தார்கள். இதெல்லாமே ஒரு முழுக்க முழுக்க அரசியல் தேவைக்காகத்தான் இந்த ஈஸ்டர் தாக்குதல் வந்து இடம்பெற்றது. அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது இலங்கை மட்டுமல்லாமல் உலகம் அறிந்த விடயம். ஆனால் அதனை வந்து எப்படி கொண்டு போவது, எப்படி இதனை வந்து நடைமுறைப்படுத்துவது, எப்படி இவர்களை வந்து இந்த முக்கிய அதாவது இந்த அரசியல் தேவைக்காகவும் ஆட்சி மாற்றத்துக்காகவும் இப்படியான நடவடிக்கைகளை வந்து செய்தவர்களை எப்படி அவர்களுக்கான தண்டனையை வந்து வழங்குவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. என்று சொன்னால் அது ஒரு அரசியல். தற்பொழுது ஆட்சியாளர்கள் எதிர்காலத்திலே சாதாரண நபர்கள், அதே போல் தற்பொழுது ஆட்சியிலே இல்லாதவர்கள் வந்து எதிர்காலத்திலே ஆட்சிக்கு வருவார்கள். இப்படி மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதனாலே அரசியல் என்பது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. அதனாலே தான் சொல்வார்கள், இந்த அரசியல் என்பது ஒரு சாக்கடை. அந்த சாக்கடைக்குள்ளே விழுந்து தெளிவு பெறுகின்ற அரசியல்வாதிகள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு குறைவு. அதனால் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் வந்து ஒரு அரசியல் தேவைக்காகவும் ஆட்சி மாற்றத்துக்காகவும் தான் செய்யப்பட்டது. ஆனால் அதனை வந்து எதுவுமே அப் அறியாத அப்பாவி பொதுமக்கள் மீது பிரயோகித்திருக்கிறார்கள். அதாவது ஈஸ்டர் சண்டே என்று வழிபாடுகளுக்காக சென்ற கிறிஸ்தவ மக்கள், அதே போல் வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு சுற்றுலா வந்த வெளிநாட்டவர்கள், அவர்களும் தங்களுடைய மத வழிபாட்டுக்காக கிறிஸ்தவ தேவாலயங்கள் சென்றார்கள். அந்த தேவாலயங்களிலுமே வந்து தாக்குதல் வந்து இடம்பெற்றது. அதே போல் வெளிநாடுகளிலிருந்து வந்தவர்கள் ஹோட்டலிலே தங்கியிருந்தார்கள். அந்த ஹோட்டலுக்குமே வந்து தாக்குதல் எல்லாமே வந்து இடம்பெற்றது. எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி. பல பேர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள், ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு அப்படி இப்படி அந்தந்த அமைப்பு உலகத்திலே என்னென்ன அமைப்பு எல்லாமே வந்து தடை செய்யப்பட்டது, அந்த அமைப்புகள் மூலமாகத்தான் இந்த தாக்குதல் வந்து திட்டமிடப்பட்டது என்றெல்லாமே வந்து பல கட்டுக்கதைகள் வந்து சொல்லப்பட்டு கொண்டு வெளிநாடுகளைச் சேர்ந்த தடை செய்யப்பட்ட அமைப்புகள் தான் இதனை வந்து இந்த தாக்குதலை வந்து நடாத்தினார்கள்னு சொன்னால் அதற்கான ஆதாரங்கள், அதற்கான விசாரணைகள் இன்டர்போல் போலீஸ் இருக்குது, அவர்களுக்கு கூடாக செய்யலாம். ஆனால் அதை எல்லாத்தையுமே செய்யாமல் விட்டுவிட்டு, ஆனால் தற்பொழுது இந்த ஈஸ்டர் தாக்குதல் குண்டு தாக்குதல் இடம்பெற்ற பிறகு இரண்டு ஆட்சியாளர்கள் வந்தார்கள். அவர்கள் விசாரணை செய்கின்ற மாதிரி செய்தார்கள். உண்மையாக விசாரணைகளை வந்து செய்தார்களா? சரி, செய்த விசாரணைகளுக்கான நடவடிக்கைகளை வந்து எடுத்தார்கள்னு கேட்டால் இல்லை. இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் வந்து இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கான நீதியை வந்து பெற்றுத்தரா விட்டால் எந்த ஜனாதிபதியாலும் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலை பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை வந்து பெற்றுத்தர முடியாது. இதுதான் நடைமுறை சாத்தியம்.